சினிமாவில் நடிக்க வரும் எல்லாருக்குமே ஒரு கனவு குடிகொண்டு இருக்கும். சொல்லப்போனால் அந்த கனவு நனவாக்கிவிட வேண்டும் என்ற குறிக்கோள் நிச்சயம் இருக்கும். எம்ஜிஆர் அவர்களுக்கும் அந்த கனவு இருந்தது. என்றாவது ஒரு நாள் கதாநாயகன் வேஷம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில்தான் அவர் ஆரம்ப காலத்தில் தனக்கு கிடைத்த சிறு சிறு வேடங்களிலும் ஆர்வத்துடன் நடித்து வந்தார். அவர் முதன் முதலாக சினிமாவில் போட்ட வேஷம் இன்ஸ்பெக்டர் வேஷம். இந்த படத்திற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. எம்ஜிஆர் அவர்களை திரையுலகுக்கு அறிமுகப்படுத்திய முதல் படம் இது. பின்னாளில் சினிமா உலகின் சக்கரவர்த்தியாக விளங்கிய ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் அவர்கள் எழுதிய முதல் கதை இது. அவரது ஜெமினி நிறுவனத்தின் 100வது படமாக வந்த ஒளிவிளக்கு வண்ண படத்தில் எம்ஜிஆர் அவர்கள் கதாநாயகனாக நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. எம்ஜிஆர் அவர்களின் 100வது படமும் இதுவே. அவரது முதல் படத்திற்கு கதை எழுதிய எஸ் எஸ் வாசன் அவர்களும் அவரது 100வது படமான ஒளிவிளக்கு எம்ஜிஆர் கதாநாயகனாக இணைந்ததும் ஒரு அபூர்வமான பொருத்தம். சதி லீலாவதியில் அறிமுகமான எம்ஜிஆர் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்த சமயம் அவரை கதாநாயகனாக நடிக்க வைத்து ஒரு படம் தயாரிக்க முன் வந்தார் ஒருவர். அவர் எஸ் எஸ் நாராயண ஐயங்கார். பின்னாளில் கணவனை கண்கண்ட தெய்வம், தாய் உள்ளம் போன்ற படங்களை தயாரித்தவர். பட விநியோக கம்பெனியும் நடத்தியவர். அவர் சாயா என்ற பெயரில் ஒரு படத்தை ஆரம்பித்தார். எம்ஜிஆர் அவர்களை கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்தார். படப்பிடிப்பும் ஆரம்பமானது. அப்போது வேல் பிக்சர்ஸ் ஸ்டூடியோ என்று அழைக்கப்பட்டதும் பின்னர் சோபனசாலா ஸ்டூடியோ என்ற பெயரில் இயங்கியதும் இதை அடுத்து வீனஸ் ஸ்டூடியோவாக பெயர் மாறியதும் சாயா உருவாக ஆரம்பித்த ஸ்டூடியோ தான். எம்ஜிஆர் அவர்களுக்கு உள்ளூர ஒரு மகிழ்ச்சி, கதாநாயகனாக நடிக்கும் படம் உருவாகி வருகிறது என்ற எண்ணம், அவரது கனவை நனவாகி போகிறது என்ற மன நிறைவு. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் வேறொன்று நினைக்கும் என்பார்கள். சாயா படம் பாதியிலேயே நிறுத்தப்பட்டு விட்டது. எம்ஜிஆர் அவர்களின் கதாநாயகன் கனவும் தகர்ந்து விட்டது. ஆனால் அவர் மனம் தளரவில்லை. என்றாவது ஒரு நாள் நிச்சயம் கதாநாயகனாக வருவேன் என்ற குறிக்கோளுடன் தனக்கு வந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் பயன்படுத்தி கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். அப்படி அவருக்கு வாய்த்த படங்களில் அவருக்கு திருப்புமுனையாக அமைந்த படம் ஸ்ரீமுருகன். ஜூபிட்டர் பிக்சர்ஸ் தயாரித்த படம். அந்நாளில் ஜூபிட்டர் பிக்சர்ஸ் முன்னணியில் இருந்த மிகப்பெரிய பட நிறுவனம். கோவையில் சென்ட்ரல் ஸ்டுடியோவை குத்தகைக்கு எடுத்து தொடர்ந்து படங்களை தயாரித்து வெளியிட்டு வந்தது. ஜூபிட்டரில் மாத சம்பளத்தில் பல நடிகர்களும் நடிகைகளும் இருந்தார்கள். ASA Sami, Sundar Rao Nadkarni, RS மணி போன்ற டைரக்டர்களும் அங்கு பணியாற்றி வந்தார்கள். ஜூபிட்டர் பிக்சர்ஸ் முன்னணியில் இருக்கும் வகையில் அதன் முதுகெலும்பாக இருந்தவர் சோமு. அவர்களது முழு பெயர் எம் சோமசுந்தரம். இவரும் இவரது நண்பர் SK முகைதீனும் இணைந்து நிறுவியதுதான் ஜூபிட்டர் பிக்சர்ஸ்.
பல கலைஞர்களின் நுழைவாயிலாக இருந்தது ஜூபிட்டர் நிறுவனம். ஒரு நாள் சோமு அவர்கள் அங்கு பணியாற்றி வந்த டைரக்டர் AAC சாமி அவர்களை அழைத்து ஒரு படத்திற்கு கதை வசனம் எழுதி அதை இயக்கும் பொறுப்பையும் தந்தார். சாமிக்கு சவாலாக விடப்பட்டிருந்தது இது. சாமியும் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டார். சோமு அவர்கள் ஒரு நிபந்தனையும் விதித்தார். வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த ஜெகதள பிரதாபன் ஆரியமாலா போல மக்களுக்கு பிடித்த ஜனரஞ்சகமானதாக இருக்க வேண்டும். அதிகம் பிரபலமாகாத நடிகர்கள் நடித்தாலும் கதையின் வலிமையில் படம் ஓட வேண்டும். மக்களை கவர்ந்து இழுக்கும் வகையில் எடுக்க வேண்டும். எனக்கு முழு திருப்தியை தந்தால் மட்டுமே உங்களை இயக்குநராக போடுவேன். இதுதான் நிபந்தனை. சென்ட்ரல் ஸ்டுடியோவில் பணியாற்றி வந்தவர்களில் எம் கிருஷ்ணன் அவர்களும் ஒருவர். மிக சிறந்த ஒளிப்பதிவாளர். குறிப்பாக தந்திர காட்சிகளை எடுப்பதில் தனித்திறமை பெற்றவர். அவருடன் இணைந்து அவரது ஆலோசனைகளையும் பெற்று சாமி கதையை எழுதி முடித்துவிட்டு சோமு அவர்களிடம் கதையை சொன்னார். தன் எண்ணப்படியே கதை அமைந்திருப்பதை கேட்ட சோமுவுக்கு பரம திருப்தி. சாமி, நீங்க தான் இதன் டைரக்டர் என்று சொன்னார். படத்திற்கு அவரே தலைப்பையும் தந்தார். படத்தின் பெயர் ராஜகுமாரி. PU Chinnappa, TR Rajakumari போன்ற புகழ்பெற்ற பெரிய நடிகர்களை நடிக்க வைத்து ஏராளமான பொருட்செலவில் எடுப்போம் என்றார். சாமி அதிர்ந்து விட்டார். பிரபல நட்சத்திரங்களை வைத்து படம் எடுக்கக்கூடிய பக்குவம் தனக்கு வரவில்லை என்ற தயக்கம் அவருக்கு உள்ளூர இருந்தது. மாத சம்பளத்தில் நம் கம்பெனியில் இருக்கும் நடிகர்களையும் சில வெளி நடிகர்களையும் வைத்து எடுக்கும் படமாக கற்பனை செய்துதான் நான் இதை எழுதியிருக்கிறேன். ஆரம்பத்தில் நீங்கள் என்னிடம் சொன்னது போலவே இதை எடுக்கலாம் என்று சோமு அவர்களை சம்மதிக்க வைத்து விட்டார் சாமி. சோமு, நீங்கள் சொல்வதெல்லாம் சரி. அப்படியானால் படத்திற்கு யாரை கதாநாயகன் கதாநாயகியாக போடுவது என்றார். எம்ஜிஆர் அவர்களையும் கே மாலதி அவர்களையும் போடலாம் என்றார் சாமி. சாமியின் தேர்வு சோமுவுக்கு முழு திருப்தியை தரவில்லை. அவர் பதில் ஏதும் கூறாமல் இருந்தார். சோமுவின் மனநிலையை உணர்ந்த சாமி அவர்கள், நமது சிறிமுருகன் படத்தில் எம்ஜிஆர் அவர்களும் கே மாலதியும் பரமசிவன் பார்வதியாக சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். அவர்கள் ஆடும் ஆனந்த தாண்டவம் நடனம் மக்களால் பெரிதும் விரும்பப்பட்டு படமும் நன்றாக ஓடுகிறது. அவர்களது முகபாவங்களும் ஆட்டமும் அபாரமாக அமைந்திருக்கிறது. அவர்களையே போடலாம், பொருத்தமாக இருக்கும் என்றார். யோசித்து சொல்கிறேன் என்று எழுந்து விட்டார் சோமு அவர்கள். இதற்கிடையில் இந்த விஷயம் எப்படியோ வெளியே கசிந்து எம்ஜிஆர் அவர்களை கதாநாயகனாக வைத்து ஒரு படம் எடுக்கப் போகிறார்களாம் என்ற பேச்சு அடிபட ஆரம்பித்து விட்டது. எம்ஜிஆர் அவர்கள் சாமியிடம் வந்து, இங்கே இருக்கிறவங்க ஏதேதோ பேசுறாங்களே, அது உண்மைதானா என்று கேட்டார். பேச்சு நடக்கிறது, இன்னும் ஒன்றும் முடிவாகவில்லை என்றார் சாமி. இந்த பதில் எம்ஜிஆர் அவர்களுக்கு நம்பிக்கையை தரவில்லை. அவருக்குள் ஒரு தயக்கம் இருந்தது. இதுவரை அவரை கதாநாயகனாக வைத்து யாரும் படம் எடுக்கவில்லை என்பது அவரது கணிப்பாக இருந்தது. ஆயினும் அவர்தான் கதாநாயகன் என்று முடிவு எடுத்துவிட்ட போதும் அவருக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை.
ஒரு நாள் எம்ஜிஆர் அவர்கள் சோமுவிடமே போய் இதை கேட்டு விட்டார். ராஜகுமாரி படத்துல எனக்கு கதாநாயகனாக நடிக்க வாய்ப்பு தரப்பட போகிறதாமே, உண்மைதானா என்று கேட்க சோமு சாமியை அழைத்தார். என்ன சாமி, ராஜகுமாரி படத்துக்கு எம்ஜிஆர் அவர்களே கதாநாயகனாக போடலாம் என்கிறீர்களா என்று கேட்டார். இக்கட்டத்தில் சோமு அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் மாறி மாறி பார்த்து புன்னகை புரிந்தேன். அந்த ஒரு சில நிமிடங்களில் எம்ஜிஆர் அவர்களின் மன ஓட்டம், சிந்தனை எப்படி இருக்கும் என்று எண்ணி பார்த்தேன் என்று சாமி சொல்கிறார். ஆனால் இந்த நிலையில் எப்படி இருந்தார் என்பதை எம்ஜிஆர் அவர்களே குறிப்பிட்டிருக்கிறார். ஏஎஸ்ஏ சாமி வாயிலிருந்து என்ன வரப்போகிறதோ என்று அந்த சில நிமிடங்களில் நீதிபதியின் தீர்ப்பை எதிர்பார்த்து நிற்கும் ஒருவனின் மனதுடிப்பு எனக்குள் இருந்தது என்று குறிப்பிட்டிருக்கிறார். நீங்கள் ஊக்கமும் ஆதரவும் தந்தால் எம்ஜிஆர் அவர்களையே கதாநாயகனாக போட்டு படத்தை வெற்றிகரமாக முடிக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்றார் சாமி. சாமி, நீங்கள் விரும்புகிற விதமே ராஜகுமாரி படத்துக்கு எம்ஜிஆர் அவர்கள்தான் கதாநாயகன், மாலதி தான் கதாநாயகி. அடுத்து ஆக வேண்டியதை உடனடியாக கவனியுங்கள் என்று சோமு தனது சம்மதத்தை பூர்ணமாக வெளியிட்டார். அந்த நிமிடம் தமிழ் திரைப்பட உலகுக்கு ஒரு புது கதாநாயகன் கிடைத்தார். பின்னாளில் அவர் தமிழகத்தின் முதலமைச்சரும் ஆனார். மக்கள் மனதிலும் நிரந்தரமான இடம் பிடித்தார். அவர்தான் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் அவர்கள். மக்கள் மனதில் எம்ஜிஆர்.